Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ எடுக்கிற ஸ்டாண்ட் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தது. ஆனால் வந்து இன்றைக்கி தான் அது வாங்குறதுக்கான ஒரு டைமிங் வந்து வந்திருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, இந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க்கில் போடக்கூடிய நர்ஸ் யூனிஃபார்ம் செட் தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இது நம்ம வந்து ஏதாவது தைக்கும் போது வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது இவ்வளோ நாளாக இந்த பாக்ஸ் தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பாக்ஸில் நம்ம இந்த மாதிரி வந்து இதை வச்சிட்டோம் அப்படின்னா இப்படி வச்சு தான் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தேன். கொஞ்ச நாளாக கட்டிங் பண்ணுறப்ப இந்த பாக்ஸை கட்டிங் பண்ணுற இடத்துலையும், ஸ்டிச்சிங் பண்ணுறப்ப வந்து இந்த இடத்துலையும் வந்து வச்சுக்குவேன். அப்போ தைக்கும்போது வந்து எனக்கு இந்த பாக்ஸும் இருக்கும், தைக்கிறதுக்கான இடமும் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய வந்து பார்த்தேன் எந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு. அப்புறம் வந்து ஒரு மாடல் வந்து இருந்தது, அந்த ஓவர் ஹெட் ட்ரைபேட் அந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம டேபிளில் ஃபிட் பண்ணி வச்சுட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வாங்க போனது ஒன்று தான். அதுக்கப்புறம் வாங்கினது இந்த மாடல் தான் வந்து வாங்கினேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு. ஆனால் வந்து இது எங்கேயுமே ஃபிட்டிங் எல்லாம் கிடையாது. கீழே வந்து ஒரு லென்த்தியான ஒரு 2 kg இதோட வெயிட் இருக்கும். இந்த வெயிட்லேருந்து ஒரு ஸ்டாண்ட் வருது. இந்த ஸ்டாண்டு நம்ம வந்து இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் தான், எவ்வளோ தூரம் வேணாலும் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதையும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம வந்து கேமரா ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த மாடல் தான் நான் வந்து வாங்கினேன். இது வந்து 1200 வந்து சொன்னாங்க. எனக்கு ஓகே பார்த்தோன்னே வந்து எனக்கு அதுவும் அந்த டேபிளில் வந்து ஃபிட் பண்ணுறதும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு இடத்துல ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கட்டிங் பண்ணோம் அப்படின்னா கட்டிங் பண்ணுற இடத்துல வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம வச்சு டைட் பண்ணிட்டு ஃபிட் பண்ணிக்கணும். அப்போ ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஸ்டிச்சிங் பண்ணுற இடத்துலையும் வந்து அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அதை வந்து கழட்டி கழட்டி மாற்றிட்டு இருக்கணும், அந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து நமக்கு நிற்கிற ஸ்டாண்ட்லேயே அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பில் இருந்தால் பரவாயில்லை அப்படின்னு தான் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து எனக்கு எல்லா விதத்துலேயுமே பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. ஸ்டிச்சிங்க்காக வீடியோ எடுக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து காசு இன்வெஸ்ட் பண்ணி நான் இது வாங்கியிருக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கோலம் வீடியோஸும் வந்து எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்ம குக்கிங் வீடியோஸ் எடுக்கிறோம் அப்படின்னாலும் அதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எங்கள் பாப்பா வந்து ஏதாவது கொஞ்சம் கவர் பண்ணுற மாதிரி வந்து எடுக்கணும் அப்படின்னா எங்கள் பொண்ணை கூப்பிட்டு ப்ளவுஸ் கட்டிங் எல்லாம் பண்ணுறப்ப கொஞ்சம் எடுப்பாப்பா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுக்கிட்டே இருப்பா வீடியோ எடுக்க. இப்போ இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்தலாம். இது நேற்று நைட்டு தான் வந்து வாங்கி நான் வந்து ஃபிட் பண்ணி இது பண்ணினேன். இப்போ இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த இடத்துல நம்ம வந்து இது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து நமக்கு நல்லா வந்து ரொட்டேஷன் டைப்பு தான். இதை எப்படி வேணாலும் நம்ம இதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் இந்த இது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஆல்ரெடி இந்த ஃபிக்ஸிங் வந்து எல்லாத்துலேயுமே ரொட்டேஷன் டைப்பில் வந்து வரும். அடுத்தது இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து இது வந்து ஒரு 6 அடி அந்த ஹைட் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம இப்படி வந்து வேணுங்கிற மாதிரி இப்போ வேணும் அப்படின்னா இப்படி கொஞ்சம் இது பண்ணியும் வச்சுக்கலாம். நட்டு போட்டு கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும் நம்ம. இது கொஞ்சம் லூஸாக இருக்குது, நான் வந்து டைட் பண்ணவே இல்லை. எப்படி வேணும்னா நம்ம வந்து இது மாதிரி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னாலும் இதை நம்ம எப்படி வேணும்னாலும் வளைச்சி வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ இந்த மாதிரி டைப்லயே நான் வந்து இதை வந்து வளைச்சி வச்சிருக்கிறேன். இந்த ஸ்டாண்டும் வந்து இதுல இருந்து இது வந்து லென்த்தியா வந்து வரும். இந்த பைப்பையும் வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிற டைப் தான். நம்மளோட ஹைட்டுக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இதுதான் வந்து 2 kg இந்த கீழே இருக்கிறது. இது நான் வந்து சரி இதை எடுக்க வேணாம், எடுத்தா வந்து சுற்றியும் அந்த கீழெல்லாம் அழுக்காகும் அப்படிங்கிறனால இந்த தர்மாகோல் ஷீட்டோடவே வந்து வச்சுக்கிட்டேன். இதையே வந்து நான் லெஸ் பண்ணி தான் வந்து வாங்கினது. 1200 சொல்லி 1000 ருபீஸ்க்கு வந்து வாங்கினேன். இந்த மாதிரி மாடல் ரொம்ப ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு இதை பற்றி உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நம்ம வந்து இதை வச்சுட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த ஆப்ஷன் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இதில் பாருங்க, நம்ம வந்து வீடியோ கேமரா எது வேணாலும் வந்து அப்படியே வந்து எடுத்துக்கலாம். ஒரு பர்டிகுலர் பிளேஸ்க்கு வந்து நம்ம இதை நகர்த்தி வைக்கணும் அப்படின்னாலும் நகர்த்தி வச்சுக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப எடுக்கிறோம் அப்படின்னாலும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லாவே வந்து ஃப்ளெக்சிபிளாக நமக்கு வந்து வளையும். இவ்வளோ நாளாக இதில் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இது வாங்கினோடனே செம்ம ஹாப்பியாக இருந்தது எனக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வேணுங்கிறவங்க இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பை. அப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சேலம் புது பஸ் ஸ்டாண்டில் நமக்கு அங்கே வந்து நிறையா கடைங்கள்லாம் இருக்குது, பஜார் கடைங்கள்லாம் இருக்குது. அந்த இடத்துல செல் ஷாப்பு அந்த மாதிரி வந்து செல்லு கடைங்க அந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து நிறைய கடையில் விசாரிச்சு அப்புறம் ஒரு கடையில் வந்து இது வந்து நான் வந்து வாங்கினேன். அதுக்காக தான் சொல்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.